பாக்காதீங்கடா பாக்காதீங்கடா, கண்ண மூடு.
நீ மாத்திரம் முழுசா பாத்துட்டல்ல.
கிளம்புறேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சூப் ரெடி ஆயிடும். நீங்களும் வாங்களே, ஜாலியா இருக்கும்ல.
ஏய், பொண்ணுங்க குளிக்கிறத பார்த்தாலே தப்புன்னு சொல்லுவாங்க, ஆனா கூடவே குளிக்க கூப்பிடுறாங்க. இதை விட்டா வேற சந்தர்ப்பமே கிடைக்காது. வாடா ப்ளீஸ் வாடா.
இவன்
வாய்க்கு ருசியா விருந்து வைப்பாளுங்கன்னு பார்த்தா கண்ணுக்கு ருசியா விருந்து வைக்கிறாளுங்கடா.
நீங்க வேணா போங்க, நான் நான் கிளம்புறேன்.
துக்கமோ சந்தோஷமோ நீ இல்லையா பாப்பா?
டேய் டேய் டேய், அடங்கு அடங்கு. உங்களுக்கு என்ன, நானும் வரணும் அவ்வளவுதானே?
ஆமா ஆமா ஆமா.
சரி வாங்க போலாம்.
ஏய், சூப் என்னடி ஆச்சு?
நம்ம போனா தாண்டி ரெடி ஆகும்.
சூப் ரெடி பண்ணலாமா?
ஏய், எங்க கிளம்பிட்டீங்க?
ஆ, இதோ வந்துடுறோம்.
ஏய், எங்கடா கிளம்புறாங்க?
டேய், சூப் ரெடி பண்ணுடா.
ஏய், என்ன Dress போட்டு அதுக்குள்ள எங்க?
நாங்க கிளம்புறோம்.
அப்போ சூப்பு?
அது ஆப்பு.
ஆப்பா?
என்னடா சொல்றாளுங்க?
டேய், நம்ம Dress அவளுங்க கையில இருக்குடா.
அப்போ உங்க Dress-ஓட கிளம்புறோம்.
போச்சு போச்சு,
கவுத்திட்டாங்களேடா. என்னடா பண்றது?
ஐயோ.
என்ன சிரிப்புகளுக்கு?
ஏய்,
ஐயா, சட்டி கிழிஞ்சிருக்கு.
ஆஹா, யார் சட்டியா இருக்கும்?
என்னங்க
நேரம் ஆயிட்டே இருக்கு. ஜெயந்த் வந்துட்டானா இல்லையா?
இன்னும் வரலைங்க.
என்னம்மா பொறுப்பே இல்லாம இருக்கான்.
வாங்க வாங்க,
உங்க அம்மா வராங்க. டேய், நான் ஒரு ஐடியா தரேன்.
சொல்லி தொலை.
நாம எல்லாம் வீட்டுக்கு பேக் சைடு போறோம். நீ இந்த பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு உள்ள போய் எங்களுக்கு ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணி இந்த பெட்ஷீட் தூக்கி வெளியே போடு. நான் ஒவ்வொருத்தரா உள்ள வரோம், அப்புறம் முழு முழுசா மாறுறோம். எப்படி ஐடியா?
மவனை, இது மட்டும் ஒர்க் அவுட் ஆகல இருக்கிறதையும் கழட்டிடுவேன். எந்திரிங்கடா.
ஆ டேய், ஏன் சட்டி தான் கிழிஞ்சிருக்கு?
ஏய், இத பெருமையா சொல்லிக்க, அவார்டு கொடுக்குற மாதிரி.
டேய், அவனுக்கு போத்தி விடுங்கடா. சீக்கிரம் வந்துடுறா. டேய். ஆமாண்டா,
நண்பா, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கடா.
ஆ
விளையாட்டா விளையாடுறீங்க.
ஏ என்னத்தான் நடக்கும் நடக்கட்டுமே.
ஐயோ,
எனி ப்ராப்ளம்?
நீ தான்டா ப்ராப்ளம்.
இது என்ன டபுள் ப்ராப்ளமா இருக்கு? நீ எஸ்கேப். எல்லாரும் சேர்ந்து இப்படி அலைய விட்டானுங்களே.
டேய் என்னடா இது?
டேய் வெஸ்ட கிராஸ் ஆனது ஒரு ஆள் பார்த்துட்டான்டா. அவன் பாட்டு புடிச்சுக்கிட்டு ஆயா நடக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு மேல நான் உட்காந்தேன்னு வச்சுக்க, நாய் தான் என்ன துரத்த ஆரம்பிச்சிருக்கோம். அதனால தான் நானே உள்ள வந்துட்டேன்.
ஆ
டேய் ஜெயந்த்,
மாட்டிக்கிட்டேன்டா.
ஜெயந்த், டேய் இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அப்பா ஒண்ணு இல்லப்பா, வரேன்ப்பா.
சரி சரி வா, ஊர்வலமா போயிட்டு இருக்கீங்க. வாடாண்ணா.
மானம் போச்சே,
ஐயா டேய் என்னடா அசிங்க இது?
ட்ரெஸ்ஸ மறந்துட்டேன்.
நல்ல வேளை அதையாவது போட்டுட்டு இருக்கியே. வாடா, நேரமாகுது. ஐயா
அம்மா.
ரெண்டு வீட்டாரும் ஏதாவது பேச வேண்டியது இருக்கா? தட்டை மாத்திக்கலாம்ல?
பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சாச்சு. நல்ல நேரம் முடிய போகுது. அதுக்குள்ள தட்டை மாத்திக்குவோமா?
ஆ, மாத்திக்கலாம்.
ஆ.